பல தடைகளை கடந்து தகர்த்தெறிந்து சந்திர மண்டலத்தில் தடம் பதிக்கும் நாடார்களின் விடிவெள்ளி, நாடார்களின் பாதுகாவலர், நாடார்களின் புதிய எழுச்சி, நாடார்களின் மறுமலர்ச்சி, நாசாவால் ஏன் இஸ்ரோவால் கூட அடக்க முடியாத ராக்கெட் எங்கள் RocketRaja அவர்களை எழுச்சி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம். என் அன்பு நாடார் இரத்த உறவுகளுக்கு இந்த இடத்துல என்னுடைய உறவுகளை உங்களெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் அந்த பக்கம் வந்ததே இல்லை. குறிப்பாக எப்பவும் சொல்கிற மாதிரி நான் வெளியே வர்றது மிக குறைவு, காரணங்கள் உண்டு. நான் முதல்ல இந்த உறவுகளை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த நம்ம அண்ணாச்சி ஒட்டுமொத்த உறவுகளுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியினால வர்ற வழிகளில் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அந்த திருச்சியில் நம்ம இதே மாதிரி ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் உறவுகளையும் சந்திக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ரெண்டாவது, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி எனக்கு அரசியல் வராது, அரசியல் பேச தெரியாது. ஏன்னா எப்பவும் சொல்கிறேன், என் ரத்தத்தில் ஊறி கிடக்கிறது வேற மாதிரி. ஒரு கால சூழ்நிலையால தான் இன்னைக்கு இந்த மாதிரி மேடைகள் இதெல்லாம் வந்து நிற்கிற அளவுக்கு இருக்கு. தென் மாவட்டத்தில் வேற மாதிரி களத்தில் வளர்ந்தவங்க நாங்கள். குறிப்பாக சொல்லணும்னா தவறாக எடுத்துக்கிடாதீங்க, மைண்ட் எங்கேயுமே போகாது எனக்கு, அதுதான் பிரச்சனை. உறவுகளை இந்த இடத்த நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஒன்றை சொல்லிக்கிட்டு தான் ஆகணும். நான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து முன்னாடி வந்து நின்றாலும் இன்னைக்கு அரசியல் பேசுகிறவங்களாம் சொல்லுவாங்க, மிகப்பெரிய சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு அவர்கள் துறை சார்ந்து இருக்கிற பெரிய பண சம்பளத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வராங்க. உறவுகளை உங்களுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல, நாங்கள் எங்கள் கல்விகளை இழந்து தான் இந்த மாதிரி ஒரு பயண பாதையில் இருக்கிறோம். பணத்தை இழந்தா கூட போகுது, கல்வியினுடைய இழந்த சுமைகள் எங்களுக்கு தான் தெரியும். அதனால எப்பவும் போல என் சமுதாயம் நான் சொல்லி படிக்க போறதில்லை, என்னுடைய இனம் தன்னால வளரும், தன்னால படிக்கும். அறிவுரையை சொல்லி வளர்ற இடத்துல என் இனம் ஒரு நாளும் இல்லை.
உறவுகளை ஒன்றை இந்த இடத்துல தெரிவிக்க ஆசைப்படுறேன். எங்களை மாதிரி பாதையில் நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் போகிற பகுதியில் காரு பங்களான்னு சம்பாதிச்சிருப்பாங்க. எங்களோடு பயணித்த எங்கள் குருநாதர்களாக இருந்த, எங்கள் குலசாமியாக இருந்த அண்ணன் கரகேசரி நாடாராக இருக்கட்டும், மிகப்பெரிய செல்வந்தராக இருந்து மறைந்த எங்கள் அண்ணன் வெங்கடேச பண்ணையாராக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஸ்டீல் ஃபேக்டரி ஓனராக இருந்து தன் உயிரையே இந்த சமுதாயத்துக்கு அர்ப்பணித்த மாவீரன் கபில நாடாராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் நாங்கள் இழந்து தான் இன்னைக்கு நிற்கிறோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம அரசியலை நோக்கி போகணும்னு சொல்லி. அண்ணாச்சி சொன்ன மாதிரி எங்கள் வழி எப்போவுமே தனி வழி தான். அந்த ஆலங்குளத்தை நோக்கி தான் எங்களுடைய அரசியல் பயணம் கண்டிப்பாக இருக்கும். ஒட்டுமொத்த மானம் காத்த அந்த நாடார் சமுதாயம் ஆலங்குளத்தில் களம் இறங்கும். நீங்கள் என்ன என்ன கூட்டம் போட்டு மேஜிக் பண்ணாலும் எங்கள் தொகுதிக்கு வாங்கன்னு தான் உங்களை கூப்பிடுவோம். அதே மாதிரி இன்னைக்கு சில வலைதளங்களில் பார்க்குறோம், இந்த சாதி இல்லை, சாதி பேரை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த டிவிகளில் ஒரு விவாதமாக போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம், எந்த இடத்துலையும் நாங்கள் இந்த நாடார் நாடார் நாடாருங்கிற உயிர் ஒட்ட சொல்ல தவிர எந்த வழியும் வராது. நீ 1000 தான் சொன்னாலும் நாங்கள் பனையேறினா சொல்லுவோம், பனையேறி நாடாருன்னு தான் சொல்லுவோம். என் உறவுகளை நான் அந்த பரம்பரையில் வந்தேன், இந்த பரம்பரையில் வந்தோம், ஒரு காலம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நாங்கள் எங்கள் தொழிலை குல தெய்வமாக மதிக்கிறோம். நான் எப்போதும் சொல்கிற மாதிரி நாங்கள் எந்த உயர்வான இடத்துல இருந்தாலும் கெத்தா சொல்றது நான் பனையேறி நாடார் வம்ச நாடார் தான் சொல்லுவோம். ஆகவே எங்களை அந்த நாடார் என்று உச்சரிக்க கூடாது என்று சொல்றதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. நான் ஒரு சராசரி நபராக இருந்திருந்தா உங்களை எப்போனாலும் வந்து சந்திச்சுக்கலாம், என் உறவுகளோடு எப்போதும் பார்த்துக்கிட்டு ஒரு மகிழ்ச்சியான சூழலில் இருக்கலாம். கடுமையான போராட்ட வாழ்க்கை எங்களுக்கு இந்த 50 கடந்து செல்கின்ற வாழ்க்கை எங்களுக்கு முன்னாடி இருந்த யாருக்கும் கொடுத்து வைக்கல. கண்டிப்பாக அதை பாதுகாப்போடு போக வேண்டிய ஒரு சூழல், சட்டத்தை மதிக்கின்ற சூழல், வேற எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிற இதிலேயே இப்போ வந்திருக்கிற ஒரு நீதிமன்ற உத்தரவின்படினால தான் வந்திருக்கேன். அதனால நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய விஷயங்கள், சென்னைக்குள்ள வரக்கூடாது, கும்பகோணத்துக்கு வரக்கூடாது. அப்படி என்ன பண்ணிட்டான் RocketRaja? நீ என்ன சொன்னாலும் எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, நான் எங்கேயும் வரல. ஆனால் நாடார் என்று சொல்றதுக்கு எப்போவே தான் நாடார் தான் சொல்லுவோம்.
உறவுகளை நான் சொல்ற மாதிரி எனக்கு இன்னைக்கு இந்த இடத்துல கல்விக்கு கொடுத்த அந்த பரிசுகள் சந்தோஷத்தை விட எனக்கு நான் எப்பவுமே சொல்லுவேன், எனக்கு தேவை என்னுடைய உழைப்பால் உயர்ந்த என் ஜாதி வியாபாரி பாதுகாப்பாக இருக்கணும், குறிப்பாக அந்த சிறு வியாபாரி. அதே மாதிரி என் ரத்தத்தில் கலந்த என் உறவு, என் நாடார் இளைஞர்கள் படையில் உள்ள மாணவர்கள் பாதுகாப்பான கல்வியோடு கல்வி போயிட்டு வரணும். எங்க குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக பார்க்கின்ற எங்கள் நாடார்த்திகள் பாதுகாப்பாக இருக்கணும். இது தென் தமிழகத்தில் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கோம். இனிமே கும்பகோணத்துல ஏதாவது தவறு நடந்ததுன்னா கும்பகோணத்துக்கும் ரூட்டு தெரியும். அதனால என் உறவுகளை நான் எப்போதும் எல்லா இடத்துலையும் சொல்றதுதான், நான் ஆரம்ப கட்டத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், வெளியே வர்றது குறைவு, நான் உங்க முன்னாடி தோன்றுவது குறைவு. இல்லைன்னா இந்த சினிமாவில் நடக்கிற டைலாக் மாதிரி இந்த ஒத்த தலையை எடுக்கணும்னா 10 தலை துணை வேணுங்கிற மாதிரி அப்படி ஒரு சூழல் கண்டிப்பாக எனக்கு அடுத்தால இந்த ஊருக்கு ஒரு வர வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. இதை ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா ஏற்றுக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை. உறவுகளை எங்கே இருந்தாலும் என் குடும்பத்தில் உங்களுடைய ஒரு குடும்ப உறுப்பினராக உலகத்தின் எந்த மூலையில நான் நாடார இந்த ஜாதியை என் மனைவியை விட காதலிக்கிற அந்த ஜாதியை நாடார, எனக்கு அந்த நாடார் என்கிற அந்த ஒற்றை வரிதான் என் உயிர் மூச்சு. கண்டிப்பாக உங்களை சந்திக்கிற சூழ்நிலை இல்லாட்டினாலும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக எந்த உலகத்தின் புறத்தில் வாழ்ந்தாலும் உங்களோடு நான் எப்பவும் இந்த அன்பை சுமந்து இருப்பேன். அண்ணாட்ட கேட்டேன், இவ்வளவு குடும்பமாக வந்திருக்காங்கன்னு சொல்லி. ஏன்னா தென் தமிழகம் வேற மாதிரி இருக்கும், அங்கே ஒரு ஆக்ஷன்லேயே இருக்கும். அது இன்னைக்கு இங்கே பார்க்க ரொம்ப சாஃப்டாக இருக்கு எனக்கு. ஏன்னா இவ்வளவு குடும்பமாக வந்திருக்குது, எனக்கு எங்கேயும் பார்த்ததில்லை. நம்ம நிகழ்ச்சிக்கு வர மாட்டாங்க. ஏன்னா நம்ம பசங்க ஆடுற ஆட்டத்தை பார்த்தா களமே மாறிடுவாங்க. அதனால எனக்கு இதை தவிர வேற பேச வராதனால தான் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. சொல்றேன்ல, எங்க சுத்தினாலும் டாபிக் அங்கே வந்துடும். அதனால கண்டிப்பா எனக்கு எல்லாத்தை விட என் உயிர் மூச்சு இந்த நாடார் இளைஞர்கள் தான். என் கனவு, நான் எப்பவுமே சொல்லுவேன், எங்களை அறிவுரை ஏற்று வாழ்ந்த சமுதாயம் இந்த சமுதாயம் கிடையாது. கண்டிப்பா அவங்களே படிச்சிருவான், அவங்களே உழைச்சிருவான். கண்டிப்பாக இப்படி ஒரு நிகழ்ச்சியில உங்களெல்லாம் பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா அடுத்த முறை ஒரு வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பா ஆண்டவன் நம்மளுக்கு அந்த அருளை கொடுப்பான். இத்தனை இரவு இந்த நிகழ்ச்சியில ரெண்டாவது, எல்லாரும் சொல்ற மாதிரி ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொல்றாங்க. நாடார் ஒற்றுமையானா எல்லா இடத்துலையும் இருக்கிறதா ஒற்றுமைங்கிறது இல்லை. ஒழுக்கமா இருந்தாலே போதும் நம்ம சமுதாயம். வேற மாதிரி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அவங்க கேட்குற மாதிரி தான் கேட்பாங்க. அதனால என்னுடைய உறவுகள் பெண்கள் அதிகமாக இருக்கிறதுனால சில விஷயங்கள் பேச முடியல. ஏன்னா உங்களை பார்த்தா நான் மறுபடியும் கேட்கறதுனால. அதனால என் உயிரே அவங்க தான். என்னுடைய மிகப்பெரிய, இங்கேருந்து நீங்கள் பார்க்குறீங்களான்னு தெரியல, மிகப்பெரிய, அதாவது அங்கே நம்மளுடைய நாடார்கள் இளைஞர் படைக்கு சமமாக நம்மளுடைய நாடாதிகள் படை அங்கே இருக்கு ஆலங்குளம் பகுதி. அதனால நானும் நிறைய விஷயங்களை இழந்திருந்தாலும், எல்லாத்தையும் இழந்திருந்தாலும் உங்களை போன்ற உறவுகளை எனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்காங்கிற மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு. கண்டிப்பாக. அதனால நான் பயணித்த பாதை வேறு, பயணிக்கின்ற பாதை வேறு. அதனால சில விஷயங்கள் எனக்கு வரல. காலத்தின் கட்டாயத்தினால தான் இந்த அரசியல் வாழ்க்கை அந்த மாதிரிலாம் போகிறோம். இனிமே ஒரு அமைதியான சூழ்நிலை, எங்கேயுமே எந்த பிரச்சனையும் ஒரு வன்முறை எதுவுமே இருக்க வேண்டாம்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். இருக்காம வைக்கிறது அவரவர் கையில தான் இருக்கு. கண்டிப்பாக என்னுடைய பாதையில வர்ற நான் உயிராக மதிக்கிற அந்த இளைஞர்களுக்காக நீதிமன்றம் உத்தரவு இருக்கும், வழங்கிறதுக்குள்ளேயே இருந்தாலும் தம்பி அப்பா சொல்லக்கூடாது, உனக்கு இருக்கிற மெத்தடு வேற, எனக்கு இருக்கிற மெத்தடு வேற. அதனால ஒரு உற்சாகமான டயலாக்கா இருந்தாலும் நம்ம தொழிலை வளருவோம். அந்த மாதிரி ரசிச்சுட்டு தூரம் போயிடுவோம். ஏன்னா எங்களுடைய வாழ்க்கை யாரும் பாடமாக எடுத்துக்கிட வேண்டாம். நல்ல பாதையில பயணிங்க, அமைதியான வாழ்க்கையை தேடுங்க. சரியா? உங்களுக்கு நாங்க இருக்கிறோம். எங்கள் குருநாதருக்கு நாங்கள் டெய்லி வணங்கிட்டு படுக்கிற எங்கள் கராத்தே சீனி நாடாருடைய ஆசி உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி நாங்க என் உயிரே போனாலும் காமராஜர் வம்ச வழியில வந்த எங்களுக்கு யாரும் தேவையில்லை. களம் கனமா இருந்தாதான் கலக்கலா இருக்கும். இந்த இடத்துல இருந்து சொல்றேன், ஆலங்குளம் களம் எப்படி பதறுன்னு மட்டும் பாருங்க. அதனால அதாவது உறவுகளை என்ன கூட்டமோடு நான் சொல்லுகிறது ஒரே ஒண்ணுதான், நான் யாரும் விமர்சனம் செய்ய வரல. அது அவரவர்கள் பாதை. யாராவது பெரிய பெரிய தலைவர்கள் இருந்தா நீங்க தமிழகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்காக போராடுறீங்க, அந்த ஆலங்குளத்துக்குள்ள கொஞ்சம் வாங்க. நீங்க 10 லட்சம் 16 லட்சம் பேரை கூட்டுறவங்க கொஞ்சம் வாங்க. அங்க வீர பரம்பரை என் பனையேறி நாடார் வம்சம்.
பனையேறி நாடார் வம்சம் எப்படி தெறிக்க விடுறாங்கன்னு மட்டும் பாருங்க. என் சமுதாயத்தை தவிர வேறு யாருக்கும் அங்கே நாடார் ஆலங்குளம் மக்கள் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும். அதே மாதிரி எல்லாவோட பாதுகாப்பும் ரொம்ப மிக முக்கியம். வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு வேணும். சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத மரணங்கள் எல்லாம் இருக்கு. நான் எப்பவும் சொல்ற மாதிரி வெறும் விளம்பரத்துக்காக போராடுற வாழ்க்கையில நான் கிடையாது. அதெல்லாம் சென்டிமெண்டாக நடக்கவும் மாட்டேன். விமர்சனங்கள் ஆயிரம் வந்தாலும் என்கிட்ட கையில் என்ன இருக்குன்னு வெளியே தெரியாது. அதனால அந்த மாதிரி இடங்களுக்கு தான் போவோம். இந்த போலியான கல் இறக்குற போராட்டம், இந்த கண்டன போராட்டங்கள்லாம் போலியாக கொடுக்குற இடத்துல இந்த பனையேறி நாடார் வம்சங்கள் பயணிக்கிற பாதை ஒரு காலம் கிடையாது. என்றும் என் பாதை, என் இளைஞர், என் உயிர் மூச்சாக மதிக்கின்ற உறவுகள் தான் என் பாதை. மீண்டும் ஒரு முறை இந்த உறவுகளை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த எனக்கு அவர்களே இவங்கெல்லாம் வராது, எனக்கு அரசியல் பேச தெரியாதுங்கிறதுனால ஒட்டுமொத்த அனைவரையும் அண்ணாச்சி மூலமாக உங்களை அழைக்கிறேன். இதற்கு காரணம் இன்னொரு முக்கியமான விஷயம், அண்ணாச்சி வந்து கூப்பிட்டாங்க எங்களை. இது வந்து தென் தமிழகத்தை பார்க்க முடியாது, சேர் மேலே எழுந்துட்டு நின்றுப்பாங்க அவ்வளோ நேரம். அண்ணாச்சிட்ட கேட்டேன், அவ்வளோ அழகா கட்டுக்கோப்பா இருக்கேன்னு பார்த்தேன். உங்களை பார்த்தா நானே அமைதியாகிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டேன் இன்னைக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோடு இவ்வளவு நேரம் செலவழித்ததுல மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை ஆண்டவன் அருளால, காமராஜருடைய ஆசையால, ஐயாவுடைய ஆசி நம்மளுக்கு என்னைக்கு இருக்கிற ஒரு உறவுகள் உங்களோடு சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும் போது மீண்டும் உங்களை பார்க்குறேன். அதனால மீண்டும் ஒரு வாய்ப்பு வரும்போது வர்றேன். எல்லாரும் மிஸ் பண்றேன். I love you, I miss you.